ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் நான் 3/4 டம்ளர் அளவுக்கு சுகர் எடுத்துருக்கிறேன். 2 ஏலக்காய். உங்களுக்கு ஏலக்காய் பிடிக்கலைன்னா நீங்கள் சேர்த்த வேண்டாம், வெண்ணிலா எசன்ஸ் வேணால் சேர்த்திக்கோங்க. நான் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு விஸ்க் வச்சு நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போது அதே டம்ளரில் எந்த டம்ளர்லேயே அளவு எடுக்கிறீங்களோ அதே டம்ளர்லேயே எல்லாமே எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு இதே டம்ளர்லேயே கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பட்டர் எடுத்துக்கலாம். நீங்கள் பட்டர் சேர்த்த பிரியமில்லை அப்படின்னா நெய் கூட இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே டம்ளர்லேயே பால் 1 டம்ளர் எடுத்திருக்கேன். நமக்கு எவ்வளோ ஆகுதுன்றது பார்த்திங்கன்னா 3/4 டம்ளர் ஆகுது. ஸோ இது எல்லாத்தையும் சேர்ந்து நம்ம நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். நம்ம இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம cup cake பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க டம்ளரோ இல்லை குட்டி குட்டி கிண்ணம் வீட்டில் வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயே சேர்த்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இப்போ எனக்கு இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பாலாக இருக்குது. 3/4 டம்ளர்லேருந்து 1 டம்ளர் அளவுக்கு நீங்கள் சேர்த்துற மாவை பொறுத்து. நான் ஆசீர்வாத் தான் எடுத்திருக்கேன் கோதுமை மாவு. அந்த இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு 3/4 டம்ளர் அளவுக்கு பால் சரியாக இருக்கும். சில மாவு பார்த்திங்கன்னா அதிகமாக இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் 1 டம்ளர் கணக்கு வச்சுட்டு அதுக்குள்ளே பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு வாசமே இல்லாத ஆயில் எடுத்துக்கோங்க. கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி சேர்த்தாம நம்ம வாசம் இல்லாத எண்ணெய் சேர்த்தும் போது தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கேக்கில் நமக்கு அந்த வாசம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து நல்லா சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் நம்மளோட கேக் பேட்டர் இருக்கணும். இப்போ நான் ஒரு டம்ளர், ஒரே மாதிரியான டம்ளர் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. நம்ம மாவை எடுத்து இப்படி கீழே விட்டோம்னா நமக்கு அந்த ரிப்பன் மாதிரி வந்து நமக்கு வரும். இப்போ அதை நான் மாவை ஊற்றும் போது நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்து சைடில் ஃபுல்லாக நம்ம நல்லா நெய் தடவிட்டு, நீங்கள் அந்த சிலிக்கான் ப்ரஷ் இருந்தால் அதுலேயே கூட நீங்கள் தடவிக்கலாம். இந்த மாதிரி நான் ஒரு 3 டம்ளரில் ஒரே மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி நெய் தடவி எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை இதோடு சேர்த்துக்கலாம்.
நீங்கள் முன்னாடியே ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு எதில் நீங்கள் செய்ய போகிறீங்களோ அதை ப்ரீ ஹீட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி மாவு எடுத்து லைட்டாக டஸ்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி சுற்றி வர லைட்டாக போடுங்க போதும், அதிகமாகவும் மாவு சேர்த்துற வேண்டாம். இந்த மாதிரி சுற்றி விட்டு சும்மா இந்த மாதிரி தூவி விடுற மாதிரி இந்த மாதிரி போட்டு நம்ம அப்ளை பண்ணி வச்சுருக்க நெய்க்கு மேலே இந்த மாதிரி செஞ்சு வச்சிடலாம். ரொம்ப அதிகமாகவும் மாவு சேர்த்தாமல் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டர் இதோட ஊற்றிடலாம் நம்ம. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஒரு 20 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா கேக் சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், நம்ம ஊற்றும் போது இந்த மாதிரி நமக்கு மடிஞ்சு மடிஞ்சு வருது பாருங்கள் மாவு. இந்த மாதிரி இருக்கணும். லைட்டாக டேப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நம்ம அதே மாதிரியே ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 டம்ளர் அளவுக்கு வந்தது மாவு. ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா 3 டம்ளரில் நம்ம கேக் ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி பாதி மட்டும் நீங்கள் ஊற்றுங்க. அது நமக்கு வெந்து வரும்போது நல்லா கேக்கு ஃப்ளஃபியாக வரும் நமக்கு. அது இந்த டம்ளர் ஃபுல்லாக வந்துடும். இப்போ நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே கடாய் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சு அதுக்கு அளவாக ஒரு தட்டு வச்சுக்கோங்க. தட்டு வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஊற்றி வச்சுருக்க 3 டம்ளரையும் அது மேலே வச்சிடலாம். வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இடையில ஓப்பன் பண்ணாதீங்க. ஒரு 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக நமக்கு வெந்திருக்கும் கேக்கு. நல்லா புஷ்ஷுன்னு வந்திருக்கும். இந்த டம்ளர் ஃபுல்லாகவே இருந்தது. இது மேலே நீங்கள் பிரியப்படுற நட்ஸ் வச்சுக்கலாம். டியூட்டி ஃப்ரூட்டி வைக்கணுன்னாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பாதாமும் பிஸ்தாவும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருந்ததை மேலே ஒவ்வொன்றா வச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸை நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சு விட்டுடலாம். டியூட்டி ஃப்ரூட்டி வேணுனாலும் நம்ம வச்சோன்னாலும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த கேக் ரொம்ப நம்ம ஒரு 20 நிமிஷத்தில் குழந்தைகளுக்கு சீக்கிரமாக நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். நமக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்குமே. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பாருங்கள், நான் 20 மினிட்ஸ் கழிச்சு தான் ஓப்பன் பண்ணுறேன். இடையில நான் ஓப்பனே பண்ணல. எப்படி நம்ம ஃபோர்க் வச்சு குத்தி பார்த்தோம் அப்படின்னா மாவு ஒட்டாமல் வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வெந்துருச்சு. எடுத்து வெளியே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி லைட்டாக டம்ளரை இப்படி தலைகீழ வச்சு தட்டினீங்க அப்படின்னாலே சூப்பராக வந்துடும். லேசாக நமக்கு டம்ளரில் ஒட்டியிருக்கும். ஆனால் வந்து கேக் செம சூப்பராக அவ்வளோ ஒரு சாஃப்டாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க நீங்களே. அந்த அளவுக்கு டேஸ்ட்டுங்க. நம்ம ரொம்பவே ஹெல்த்தியாக கோதுமை மாவில் தான் செஞ்சுருக்கோம். ஸோ அதனால் எந்த இதுவும் இல்லை. குழந்தைகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்ப சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.